இப்போ பேச இருக்கிறது சுந்தர் சி ஹீரோவா நடித்த படம் வல்லான். இந்த படம் கதைன்னு பார்த்தீங்கன்னா புலவன் விசாரணை, அப்புறம் ராட்சசன், நிறைய படங்கள் மைண்டில் வரும். சப்போஸ் அப்படி வந்தால் கூட ஸ்க்ரீன் பிளே நகர்த்தின விதம் டைரக்டருக்கு நம்ம ஒரு சல்யூட் அடிச்சு தான். அதாவது இன்ட்ரோல் வர விறுவிறுவிறுப்பு, இன்ட்ரோலுக்கு அப்புறம் அதிகமான ஒரு விறுவிறுப்பு. இன்னொன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன், சுந்தர் சி நடித்த ஹீரோவாக நடித்த படங்கள்லேயே எனக்கு மிகவும் பிடித்த படம் வல்லான். இது வந்து தைரியமாக நான் சொல்லுவேன். நான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸு ஓவர் ஆக்டிங் இல்லாமல், ஓவர் காமெடியும் இல்லாமல், சில படம் இந்த தீ இதெல்லாம் பார்த்துப்போம் ஓவர் ஆக்டிங்காக இருக்கும், ஓவர் காமெடியாக இருக்கும். இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கதைக்கு என்ன உண்டோ டைரக்டர் கரெக்டாக பெர்ஃபார்மன்ஸ் சுந்தர் சிகிட்ட வாங்கியிருக்கிறாரு. அடுத்தால என்ன நடக்கு, அடுத்தால என்ன நடக்கு, அடுத்தால என்ன நடக்கு, கிளைமேக்ஸில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. எனிவே சுந்தர் சி இந்த மாதிரி படங்கள் கதைகளை செலக்ட் பண்ணி நிறைய டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். தயவுசெய்து நீங்கள் டைரக்ஷன் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் டைரக்ஷன் பண்ணால் ஒரு 6-7 படம் தொடர்ந்து அடிதான் பண்ணீங்க. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். பார்த்து தான் உங்களுடைய ரசிகரானோம். சப்போஸ் ஒரு டைரக்டரை பொறுத்தளவுங்க மேக்சிமம் வந்து 2 படம் 3 படம் தாங்க அவங்க மைண்டில் உள்ள அவங்களுடைய திறமைகள் எல்லாம். அதனால தான் இப்போ KS Ravikumar சாராக இருக்கட்டும், சங்கர் சாராக இருக்கட்டும், மணிரத்னம் சாராக இருக்கட்டும், கதை திரைக்கதை வெளியே வாங்கிடுவாங்க. இவங்க ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட சுந்தர் சி ட்ரை பண்ணலாம். ஏதோ ஒரு கேஷ் பார்ட்டி வராங்கன்னு சொல்லிட்டு இவரே அரமனை இப்போ 1 2 3 4 அரமனை ஒன்று தான் நல்லா இருக்கு. முடிஞ்சா விட்டா அரமனை 20 வாரம் எடுப்பார் எப்படி. அதனால சுந்தர் சி சாருக்கு சினிமா ரசிகர்கள் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாதிரி வரலாம், இந்த மாதிரி கதைகளை செலக்ட் பண்ணி பண்ணுங்க சார். உங்களுடைய ஹைட்டுக்கும் உங்களுடைய கலருக்கும் உங்களுடைய நடிப்புக்கும் நீங்க வேற டைரக்டர்கிட்ட போய் நடிச்சா இன்னமும் கொஞ்சம் ரீச் ஆகும்னு நான் சொல்லுவேன். எனிவே நண்பர்களே, வல்லான் படம் போரடிக்காம போகுது, போய் பாருங்க. கதைன்னு நீங்க சொல்லியாச்சுன்னா நிறைய படங்கள் மைண்ட்ல வரும். வந்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம போய் உட்காந்தா தெளிச்சு வீச்சு கொடுத்து என்னடா எப்பண்டா படம் விடுவாங்க ஓடுவோன்னு சில படங்கள் இருக்கு. ஒரு படத்தை காப்பி அடிக்க தப்பு இல்லை, அது ஸ்பீடா இருக்கும்.
வல்லான் படம் அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது. சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் வராது. சுந்தர் சி சார் நல்லா பண்ணியிருக்கிறீங்க, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. எனவே சின்ன பட்ஜெட் இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடணும். சினிமா ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி படங்கள் தான் எதிர்பார்க்குறாங்க. வல்லான் நல்ல படம், தேட்டரில் வந்து பாருங்க. எனவே Fire TV subscribe பண்ணுங்க. உங்களுடைய நண்பன் ராமையா சரோஜாராஜ். அடுத்தால ஒரு நல்ல ஒரு படத்தில் படம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நன்றி.